டாக்டர், குடிநோயிலிருந்து நலம் பெறுகிறவர்கள் இருக்கிறார்களா?
ஆம், இருக்கிறாங்க. அவர்களுக்கென்று ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ், அதாவது AA என்ற தோழமை அமைப்பு உள்ளது. அத்தோடு நல்வாழ்வு வாழ வழிமுறைகளும் உள்ளன. அந்த எளிய வழிமுறைகளை அன்றாட வாழ்வில் நடைமுறையாக்கினால் அவர்களால் மீண்டும் குடிக்காமல் தொடர்ந்து நல வாழ்வு வாழ முடியும். அவர்களுக்காக இந்த பாடல் பாடப்படுகிறது.
இன்று ஒரு நாள் என்ற முறையில் நாம் மதுவினை தள்ளி வைப்போம். மதுவின் முன் நாம் சக்தி இழந்தோம், இந்த உண்மையை உணர்ந்திடுவோம். இன்று ஒரு நாள் என்ற முறையில் நாம் மதுவினை தள்ளி வைப்போம். மதுவின் முன் நாம் சக்தி இழந்தோம், இந்த உண்மையை உணர்ந்திடுவோம். மாற்ற முடிந்ததை மாற்றிடுவோம், நம்மால் மாற்ற முடியாததை ஏற்றிடுவோம். மாற்ற முடிந்ததை மாற்றிடுவோம், நம்மால் மாற்ற முடியாததை ஏற்றிடுவோம். Alcoholics Anonymous, Alcoholics Anonymous. தோழமை கூட்டத்திற்கு செல்லுவோம், நம்மை வாட்டும் சிக்கல்களை சொல்லுவோம். தோழமை கூட்டத்திற்கு செல்லுவோம், நம்மை வாட்டும் சிக்கல்களை சொல்லுவோம். போதையில்லாத வாழ்க்கையினை கொண்டாடுவோம். போதையில்லாத வாழ்க்கையினை கொண்டாடுவோம். இன்று ஒரு நாள் என்ற முறையில் நாம் மதுவினை தள்ளி வைப்போம்.
எப்பா டாஸ்மார்க் ஏறி ஏறி வாழ்க்கையே அழிச்சிடாதங்கப்பா.
பிராந்தி ரம்மு இன்றி வாழ முடியும், வாழ்ந்து காட்டுவோம். வாட்டர் ஜின்னு இன்றி மகிழ முடியும், மகிழ்ந்து கூடுவோம். பிராந்தி ரம்மு இன்றி வாழ முடியும், வாழ்ந்து காட்டுவோம். வாட்டர் ஜின்னு இன்றி மகிழ முடியும், மகிழ்ந்து கூடுவோம். நண்பனே வா, வா, வாழ்ந்து காட்டுவோம். தோழனே வா, வா, மகிழ்ந்து கூடுவோம். இன்று ஒரு நாள் என்ற முறையில் நாம் மதுவினை தள்ளி வைப்போம். ஆற்றல் கொண்ட இறைவனே போதை நின்று காப்பாரென கூறுவோம். போதை விட்டு வாழும் நல்ல தோழமை என்றும் தேவை என சாற்றுவோம். ஆற்றல் கொண்ட இறைவனே போதை நின்று காப்பாரென கூறுவோம். போதை விட்டு வாழும் நல்ல தோழமை என்றும் தேவை என சாற்றுவோம். நண்பனே வா, வா, வாழ்ந்து காட்டுவோம். தோழனே வா, வா, மகிழ்ந்து கூடுவோம். இன்று ஒரு நாள் என்ற முறையில் நாம் மதுவினை தள்ளி வைப்போம். மதுவின் முன் நாம் சக்தி இழந்தோம், இந்த உண்மையை உணர்ந்திடுவோம். இன்று ஒரு நாள் என்ற முறையில் நாம் மதுவினை தள்ளி வைப்போம். மதுவின் முன் நாம் சக்தி இழந்தோம், இந்த உண்மையை உணர்ந்திடுவோம். மாற்ற முடிந்ததை மாற்றிடுவோம், நம்மால் மாற்ற முடியாததை ஏற்றிடுவோம். மாற்ற முடிந்ததை மாற்றிடுவோம், நம்மால் மாற்ற முடியாததை ஏற்றிடுவோம். Alcoholics Anonymous, Alcoholics Anonymous. தோழமை கூட்டத்திற்கு செல்லுவோம், நம்மை வாட்டும் சிக்கல்களை சொல்லுவோம். தோழமை செல்லுவோம், நம்மை வாட்டும் சிக்கல்களை சொல்லுவோம். போதையில்லாத வாழ்க்கையினை கொண்டாடுவோம். போதையில்லாத வாழ்க்கையினை கொண்டாடுவோம். இன்று ஒரு நாள் என்ற முறையில் நாம் மதுவினை தள்ளி வைப்போம்.